அசைவ உணவுகளில் மீனுக்கு ஒரு தனி இடம் உண்டு. சுவை மட்டுமல்ல, சத்தும் நிரம்பியுள்ளது. இன்று நாம் மீன்களின் மருத்துவ குணங்கள் பற்றி அறிந்து கொள்வோம். பொதுவாக பெரும்பாலான மீன்களில் பதினோரு சதவிகிதம் முதல் இருபத்தி மூன்று சதவிகிதம் வரை கொழுப்பு சத்து உள்ளது. புரதச்சத்து மற்றும் ஒமேகா த்ரீ அமிலங்களும் இதில் அடங்குகின்றன. மத்தி மீனில் கால்சியம் மற்றும் பாஸ்பரஸ் அதிகம் உள்ளது. இது எலும்புகளை வலுப்படுத்த, மூட்டு பிரச்சனைகளை தடுக்க உதவுகிறது. விரால் மீனில் உள்ள ஆல்புமின் புரதம் காயங்களை விரைவில் குணப்படுத்தி இரத்த சர்க்கரை அளவையும் கட்டுப்படுத்துகிறது. திலேப்பியா வகை மீன்களில் செலினியம் அதிகமாக உள்ளது. இது புற்றுநோயை தடுக்கவும் சிகிச்சை பெறுவதிலும் உதவுகிறது. பால் சுறா மற்றும் திருக்கை மீன்கள் பாலூட்டும் தாய்மார்களுக்கு பால் உற்பத்தியை அதிகரிக்கவும் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்துக்களை வழங்கவும் உதவுகின்றன. சாளை மீனில் உள்ள அயோடின் தைராய்டு பிரச்சனையை சரி செய்ய உதவுகிறது. கெளுத்தி மீனில் உள்ள இரும்பும் துத்தநாகமும் நோய் எதிர்ப்பு சக்தியை உயர்த்துகின்றன. கெண்டை மீனில் உள்ள பொட்டாசியம் தசை செயல்பாட்டிற்கு உதவுகிறது. ஆரா மீன்களில் உள்ள ஒமேகா த்ரீ அமிலங்கள் மூளை மற்றும் நரம்பு மண்டலத்தின் ஆரோக்கியத்திற்கு முக்கியத்துவம் அளிக்கிறது. இத்தனை மருத்துவ குணங்கள் கொண்ட மீன்கள் நம்முடைய தினசரி உணவில் இடம்பெற வேண்டும். ஆரோக்கியம் ஒரு தேர்வல்ல, அது நம் வாழ்வின் அடித்தளம். உடம்பை வளர்த்தேன், உயிர் வளர்த்தேன். இந்த தகவல்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? Please share, comment and subscribe my channel. Thank you.